Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா ஊரில் கிராமத்தில் தான் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கோம். நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னா எங்கள் மச்சினருக்கு வந்து மேரேஜ், அதனால் ஊருக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஆவணி அமாவாசை மண்டே. அதனால் நாங்கள் என்ன எப்போவுமே வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வடை பாயசத்தோடு தான் சமைக்கிற பழக்கம். அதனால் இங்கே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார், ஒயிட் ரைஸ், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து பால் பாயாசம், அப்புறம் வடை வந்து சுட சுட வெந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா உளுந்த வடை சூடாக ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் வந்து அப்பளம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அப்பளம் செஞ்சாச்சு நிறையவே. அதுக்கடுத்து வடை எடுத்து போட்டுட்டு சாமி கும்பிட்ற வேலை தான் அடுத்து. கிட்டத்தட்ட டைம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 12:30 ஆயிடுச்சு மதியம். சாமி படைச்சிக்கிறதுக்காக எங்கள் மாமியார் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், 5 இலை வந்து எங்கள் மாமியார் வீட்டில் எப்போவுமே போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி 3 இலைலாம் அந்த மாதிரிலாம் இருக்குது. இவங்க வந்து எப்போவுமே 5 இலை தான் வந்து போட்டு பழக்கம். பார்த்திங்கன்னா படையெல்லாம் ரெடி பண்ணி சூப்பராக வந்து பாப்பாங்களும் எல்லாருமே குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. பார்த்திங்கன்னா அதில் வந்து தயிர் வந்து நான் போன டைமே சொல்லியிருப்பேன், எப்போவுமே எல்லாத்துலேயுமே வந்து தயிர் வந்து எங்கள் மாமியார் வைக்கிறாங்க. இது எத்தனை பேருக்கு பழக்கம்னு தெரியல. பட் இங்கே வந்து நான் இவங்கக்கிட்ட நான் பார்க்குறேன் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு மேலே வந்து தயிர் வைக்கிற பழக்கத்தை எல்லாமே வச்சுட்டு பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் மாமனார் எல்லாருமே சாமி கும்பிட்றாங்க. இப்போ வீடெல்லாம் பாருங்கள் இப்படி தான் இருக்குது எங்கள் மாமியார் வீடு. எப்போவுமே வந்து இப்படி தான் நீட்டாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக. வெளியில் பாருங்கள் அப்படியே மலை, அந்த இயற்கையை அப்படியே ரசிக்கிற அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே போனாலே. இங்கே பார்த்தீங்கன்னா 2 பக்கம் விளக்கு வெளியில் ஏற்றியாச்சு. இது ஒரு பெட்ரூம். அதுக்கடுத்து இங்கே இது ஏன் எல்லாமே பேக்கில் என்ன இருக்குன்னா பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கான வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் கிச்சன், ஆப்போசிட்டில் வந்து பூஜை ரூம். இதுதான். இது பார்த்திங்கன்னா வெளியில் பாருங்கள் எவ்வளோ துணி காயுதுன்னு. நான் வந்து அமாவாசைக்கு சாப்பாடு வடை பாயசத்தோடு பண்ணிவிட்டு வெளியில் பார்த்திங்கன்னா துணியும் துவைச்சி காய போட்டுட்டேன். அது போட்டவுடனே முடிஞ்சிடுச்சு வேலை. இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து கீழே உட்காந்துட்டு அடம் பண்ணிகிட்ருக்கா. என்ன வேணும்னு கேட்குறான்னா கோன் வேணுமா, மருதாணி வைக்கணுமா, அவங்க சித்தப்பா, சாரி அவங்க சித்தப்பா மேரேஜ்க்கு வந்து எனக்கு கோன் வை கோன் வைன்னு சொல்லிட்டு அடம் பண்ணிட்டு கிடக்குறா. சரிடா வாங்கிட்டு வரேன்டா வாடான்னு சொன்ன பார்த்து எழுந்து வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு என்ன வேலை, சாப்பிட்ற வேலை தான். படையல் சாமி படைச்சிட்டு காக்காக்கெலாம் சாப்பாடு வச்சுட்டு படையல் எடுத்து வச்சு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் சாப்பிட்டு முடிச்ச பார்த்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறேன். எல்லோரும் ஆல்மோஸ்ட் எல்லாமே எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. நான் தான் லாஸ்ட்டாக சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு ஒரு வேலை இருக்குது. இது வந்து நான் எடுக்கலை, நானே பார்க்காதப்ப என் சின்ன பொண்ணு பாருங்கள் எப்படி எடுக்கிறான்னு, என்னம்மா எடுக்கிற அப்படின்னா பார்த்தா வீடியோ எடுத்துகிட்ருக்கா. எல்லாரையும் சுற்றி சுற்றி காமிச்சிட்ருக்கா அவங்க ஆயா தாத்தா எல்லாரையும்.
எங்கள் மாமியார் அப்பளம் சாப்பிட்டுட்ருக்காங்க. எங்கள் மாமனாரும் சாப்பிட்டாங்க, எங்கள் மாமியார் எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு தான் உட்காந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. நான் தான் வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்டுட்ருக்கேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து வந்து நான் வந்து சந்தைக்கு கிளம்புனேன். சந்தை பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் உண்மையாக வந்து நல்லாயிருக்கு. ரேட்டெல்லாம் உண்மையாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. பரவாயில்ல மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு அங்கே மருவத்தூரில் பார்க்குறதுக்கும். இது வந்து எங்கள் பொண்ணு பார்த்திங்கன்னா எங்கள் மாமனாரை எவ்வளோ நேரமாக காமிக்கிறா வீடியோ. சரி ஓகே, அது வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோவில் வந்து இவங்கெல்லாம் இருக்கட்டும் அப்படின்றதால தான் நானும் வந்து இந்த வீடியோ அப்படியே போஸ்ட் பண்ணுறேன். பாப்பா எடுத்ததையும் சந்தையில் பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து மருவத்தூரில் பார்க்குறதுக்கும் இங்கே வந்து பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டு. நான் வந்து எல்லா காயும் தேவையான காய் எல்லாமே பேகு ரொம்ப ஃபுல்லாகிற அளவுக்கு நான் காய் வாங்கிட்டேன். காய் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் கிளம்பிட்டேன். பேகு என்னால் எப்படி முன்னாடி வைக்கிறது, காய் கொட்டிடுமோன்ற அளவுக்குலாம் வந்து கிட்ட ஒரு 400 ரூவா கிட்ட தாங்க இருக்கும். 400 ரூவாய்க்குள்ளே தான் இருக்கும். அவ்வளோ பை ஃபுல்லாகிடுச்சு. எல்லாமே வாங்கிக்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இன்னையோடைய வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். நீங்கள் வந்து என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்கணும். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோ நிறைய விசேஷமான வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.